ஈவினிங் டீ டைமுக்கு ஏற்ற மாதிரி நேந்திரம்பழம் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பாத்திரத்தில் சின்ன கப்பில் ஒரு கப் வர அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வர அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக பஜ்ஜி மாவுலாம் ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரியே வந்து நல்லா திக்கான பேட்டராக நல்லா இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு கால் அவருக்கு இதை அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. அப்போ தான் கொஞ்சம் நம்ம பஜ்ஜி போடுற டைமில் பஜ்ஜி நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். நான் 2 நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நேந்திரம் பழம் நல்லா பழுத்திருக்கணும். அப்போ தான் வந்து பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவங்களை வந்து 2 ஓரத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ தோலை ரிமூவ் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் பெரிய பழமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 2ஆக கட் பண்ணி இதை வந்து நல்லா ஸ்லைஸாக போட்டுக்கிட்டேன். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியமாக போட்டுக்கிட்டேன். நீங்கள் ரொம்ப சின்ன பழமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட சீச்சி எடுத்துக்கலாம். 2 பழத்தையுமே நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சைடில் அப்படியே ஆயிலையுமே சூடு பண்ணியாச்சு. கால் அவர் கழிச்சு ஒரு தாட்டி மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்சிருக்க பழத்தை இதில் சேர்த்து நல்லா டிப் பண்ணி சூடான எண்ணெயில் இப்போ போட்டு விட்டுறலாம். இந்த பஜ்ஜி வந்து ஸ்வீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒன்னோட ஒன்று பக்கத்தில் போடுறப்போ வந்து ஒட்டிக்கும். அதனால வந்து நீங்கள் நல்லா பிரித்து விட்டு நல்லா திருப்பி போட்டு விட்டுருங்க. திருப்பி போட்டு விட்டு லைட் ப்ரௌன் கலர் மாதிரி வரும். இந்த டைமில் நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். கடையில் வாங்கி சாப்பிட்ற பஜ்ஜி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் கிறிஸ்பினஸை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. வீட்டில் நம்ம செய்கிற பஜ்ஜி கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே இந்த சூடான சாய் கூட இந்த palampuri வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அடிப்பொலியாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.